ஆயிரத்தி நானூறு.
கேளுங்க உங்களுக்காண்டி.
ஆயிரத்தி நானூறு ரூபா. ஆயிரத்தி நானூறு. ஆயிரத்தி நானூறு ரூபா.
ஒவ்வொன்றா வரும், ஒவ்வொன்றா வரும், உங்களுக்காண்டி வரும்.
ஆயிரத்தி நானூறு ரூபா ராலு. ஆயிரத்தி நானூறு ரூபா.
மூஞ்சி தெரியுமா? இப்படி வந்தா தெரியும்.
ஆயிரத்தி நானூறு ரூபா. மூஞ்சி தெரிய வேணாம், தெரியாம இருக்கிறது நல்லது. ஆயிரத்தி நானூறு ரூபா.
ஏம்மா சிங்களாவரி வாங்க, போட்டுக்காலே ராளப்பாரு
ஆயிரத்தி நானூறு. ஏ கருப்பு ஆயிரத்தி நானூறு ரூபா. கருப்பு ஆயிரத்தி நானூறு.
வரும், ஒவ்வொன்றா வரும்.
ஆயிரத்தி நானூறு ரூபா. ஆயிரத்தி நானூறு ரூபா. எது ஆயிரத்தி நானூறு ரூபா.
நூற்றம்பது ரூபா ஓடுங்க.
ஐம்பது.
வாரேன்.
ரெண்டா போடுங்க, ரெண்டா போடுங்க, ரெண்டா போடுங்க.
கொட்டா தட்டுப்பா.
இது அவங்க சொல்றா கேட்டுக்கிட்டு நீங்க இருக்கீங்க. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா.
ஆ கேளுங்க.
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ராஜு. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது.
ராக்கெட் இந்த வாரம், இந்த வாரம், இந்த வாரம் உங்களுக்காண்டி தான்.
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா ராஜு.
கேளுங்க. வெறும் அறநூறு அறநூறு அறுநூத்தம்பது எழுநூறு எழுநூறு. இப்போ கேளுங்க. எழுநூத்தி ஐம்பது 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 எண்ணூறு எண்ணூறு.
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ராஜு.
எப்பா உயிர் மீன் எண்ணூறு.
ராஜு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா.
வெறும் எண்ணூறு ரூபா. மீனை பிடிச்சி பாருங்க, தூண்டி மீன் எண்ணூறு.
ராஜு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது.
எண்ணூத்தி பத்து ரூபா. எண்ணூத்தி பத்து இருபது இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி மாமா மீனை பிடிச்சி பாருங்க.
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா.
எண்ணூத்தி இருபது.
ஏ ராஜா பாரு, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது.
ஏ செல்வி செல்வி இதோ
ஏழு ஐநூறு.
வாங்க,
ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
வாங்க. என்ன
அப்படி எடுத்துக்க.
சொல்லு.
ஆயிரத்தி ஐநூறு எடுத்துக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு.
ஏண்ணே மனசாட்சியோட சொல்லுண்ணே, மீன் கிடந்து சீரை
என்ன என்ன கையில் ஓடிக்கப்ப உனக்கு என்ன மீன் வேணும்? நான் தூக்குறியா?
என்ன சொல்லப்பா?
நீங்க சொல்லுங்க. அதுக்கு மேல
வர ஆயிரத்தி ஐநூறு ரூபா கண்ணை மூடிட்டு சொல்ற, ஒரு மனசாட்சி இல்லாம.
அவங்க சொன்னா அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ?
ஆயிரத்தி ஐநூறு. அவ்வளோ சூப்பர் மீன் தான்.
என்ன சொல்ற?
அவ்வளோ விலை மீன் பாருங்க. மீன் எடுக்க மாட்டேன். நூறுரூவா கையில் எடுத்துக்கலாம்.
அதை கொடுத்தா
என்னக்கா ஒன்றா இருக்கு அப்பா? சரியா இருக்கா?
ஐம்பது ரூபா கையில தரேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு இல்லை. நீ எனக்கு
அவ்வளவு சிறையா கிடக்கு.
என்ன வைக்கிறே அதுக்குள்ள ஏன் டாடி
சரியான பதினஞ்சு கிலோ.
நீ வைக்கிறீங்களாப்பா?
தூக்கவா?
பொண்டாட்டி உள்ள இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, சாப்பிடணுமா இல்லையா?
வாங்க போட்டா வாங்காத. ஆயிரம் ரூபா வாங்க.
ஆயிரத்தி
நீ என்னண்ணே என்ன பக்கீரு? ஆ அதோட ஒரு இரநூறுவா சேர்த்து குடியா.
தம்பி என்னமா இந்த வேலை இருந்தா அள்ளுவேன்.
ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்துக்கு.
தூக்குனேன் எங்க காத்துக்குனே கடலுக்குனீங்க.
தூக்கு ஐநூறுரூவா தான்.
நீங்க போய் போ நாளைக்கு ஏத்திட்டு போகணும் உங்களை எல்லாம்.
கஷ்டப்பட்டு அவளு எனக்கா பக்கீரா தூக்குடா.
ஆ ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சு தரக்கூடாது.
அண்ணே.